கேட்டுட்டு இருக்கிறாங்க.
தெற்கு மாவட்ட சங்கத்தின் சார்பிலும் 7 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாபெரும் ஆர்ப்பாட்டம் இன்றைய தினம் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
நம்ம வார்டுக்கு எல்லாம் கொடுக்க மாட்டாங்க, கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க. அதுக்காக நம்ம என்ன பண்ணோம்னா, வர்ற பார்லிமெண்ட் தேர்தலில் 40 தொகுதியில் நம்ம நிற்கலாமே. ஆளு ஒரு எம்பி தொகுதியில் ஒருத்தர் வேட்புமனு போட்டோம்னா என்ன போகுது?
சென்ற வருடம் 9வது மாதம் சென்னையில் பிரம்மாண்டமான ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தி காட்டினோம்.
எவ்வளவோ செலவு பண்ற ஒரு மாவட்டம் சார்பா கோவை மாவட்டமா பார்லிமெண்ட் தொகுதியை ஒருத்தர் நம்மால் நிறுத்தி பார்ப்போம், எத்தனை ஓட்டு வாங்குறது பார்க்கலாம்ல.
அரசாங்கம் இதுவரையிலும் எங்களுக்கு எந்த விதமான ஒரு கோரிக்கையும் நிறைவேற்றாத காரணத்தால் இன்றைக்கு அதே போல இன்றைக்கு பல்வேறு 7 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி மாபெரும் ஆர்ப்பாட்டம் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது.
அதே மாதிரி தமிழ்நாடு முழுவதும் ஏன் செய்யக்கூடாது? வர்ற சட்டமன்ற தேர்தலையும் வந்து இது 237 தொகுதியில போடுவோம், இத்தனை ஓட்டு வாங்கியிருக்கணும், அடுத்த கட்டம் கூட பேச சௌகரியமா இருக்கும்ல.
மத்திய அரசு மாநில அரசுகளிலே வேலை வாய்ப்பு 10% இடஒதுக்கீடு செய்து தர வேண்டும்.
அந்த எண்ணம் யாருக்கும் வர்றதில்லை. அதனால நான் இது நீண்ட நீண்ட கோரிக்கையை நான் பல முறை சொல்லியிருக்கேன். மாநகர மாவட்ட அமைச்சராக இருக்கும்போது கூட சொல்லுவேன், மாநகராட்சியில் நீங்க வந்தீங்கன்னா வார்டில் நம்ம நிற்கலாங்க, 7 வார்டில் நிற்கலாங்க, ஒரு இளைஞர்கள் நிற்கலாங்கன்னு கூட சொல்லிட்டே இருப்பேன்.
அதே போல கல்வியிலே மருத்துவ படிப்பிலே எங்களுக்கு இலவசமாக வழங்க வேண்டும். அதே போல இந்து சமய அறநிலைத்துறையிலே வேலை செய்யும் எங்கள் தொழிலாளிகளுக்கு அரசு ஊழியராக்க வேண்டும்.
ஆனா அதுக்கான சூழ்நிலை அன்னைக்கு அமையல. ஆனா இன்னைக்கு வரைக்கும் நம்ம அப்படி இருக்க கூடாதுங்கிறத என்னோட எண்ணம். அதனால வர்ற பாராளுமன்ற தேர்தலில் கண்டிப்பா கோவை பார்லிமெண்ட் தொகுதியில் யாரோ ஒருத்தரையாவது நாம் இருக்கணும்.
நாகசுர கலைஞர்களுக்கும் அரசு ஊழியராக்க வேண்டும். மற்றும் நமது சமுதாயத்தில் மிகவும் பின்தங்கி இருக்கின்ற ஏழைகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும்.
அதே மாதிரி தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறதுக்கு தயாராகணும். அப்பதான் நம்ம யாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இது என்னுடைய கருத்து. நிறைய கருத்து நிறைய எல்லாரும் பேசியிருக்காங்க.
அதே போல எங்களது சலூன் கடைகளுக்கு வரி மற்றும் லைசன்ஸு என்கின்ற முறையை அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிறது.
எனக்கு ஒரு வார காய்ச்சல் இருந்தாலும் இந்த நிகழ்ச்சி வர முடியுமான்னு கூட நான் நேற்று நினைச்சிட்டு இருந்தேன். ஆனால் நீங்க எல்லாம் வந்து பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப ஆனந்த சந்தோஷமா இருக்கிறேன்.
அது உடனடியாக ரத்து செய்ய வேண்டும்.
அந்த நிகழ்ச்சிக்கு வந்த அத்தனை பேருக்குடைய பாதங்களையும் தொட்டு மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன்.
நமது நலவாரியம் முடிதிருத்தும் நல வாரியத்திலே கட்டிட தொழிலாளிகளுக்கு வழங்கக்கூடிய சலுகைகளை எங்களுக்கு எங்கள் முடிதிருத்த நல வாரியத்தில் பதிவு செய்தவர்களை எங்கள் குழந்தைகளுக்கு சிறப்பு கல்வித்தொகை மற்றும் பல்வேறு தொகைகளை வழங்க வேண்டும்.
நன்றி, வணக்கம். இப்பொழுது பாராளுமன்ற தொகுதியில் நமது உறுப்பினர்கள் போட்டி போடுவது என்று மாநில பொருளாளர் அறிவித்தார்கள்.
அது மட்டும் இல்லாமல்
அதற்காக நமது கோவை ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பாக மாநில பொருளாளர் அவர்களையே வேட்புமனு தாக்கல் செய்யப்படுவார்கள் என்று கூட்டத்தின் வாயிலாக உங்களிடம் அறிவித்துக் கொள்கிறேன்.
நமது சங்கத்தைச் சேர்ந்தவர்கள் அனைத்து நலவாரியத்திலே முடிதிருத்தும் நலவாரியத்திலே உறுப்பினராக சேர்ந்திருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு அந்த நலவாரியத்திலே தலைவராக எங்கள் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களை தலைவராக்க வேண்டும் என்று இந்த 7 அம்ச கோரிக்கைகளை கொடுத்திருக்கின்றோம்.
ஆகையினால் அடுத்தபடியாக நமது மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்களை சிறப்புரையாற்றுமாறு அழைக்கிறோம்.
இதை அரசாங்கம் கண்டிப்பாக நிறைவேற்றி தர வேண்டும் என்பது எங்களது கோரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த சிறப்பு மிகு ஆர்ப்பாட்டத்திற்கு பொறுப்புகளாக வருகை புரிந்திருக்கக்கூடிய நம்முடைய சமுதாயத்தின் உரிமைகளே.
அப்படி நிறைவேற்றவில்லை என்றால் அடுத்தடுத்து போராட்டம் நடத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.